Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் குக்கரில் நல்லா குலையாமல் அடிப்பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான சுவையில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நார்மலாக சாப்பாடு செய்கிற அரிசி கூட எடுத்துக்கலாம். இது சரியாக ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு பிரியாணி இருக்கும். இப்போ இந்த அரிசியில் நம்ம தண்ணி ஊற்றி இதை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஊறினாலே போதும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு குக்கர் சூடு பண்ணிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கிராம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கல்பாசி இருந்தால் கல்பாசியும் சேர்த்துக்கோங்க. என்னென்ன இருக்கோ அது எல்லாத்துலேயும் ஒரு 2 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயில் நல்லா வந்து பொரிஞ்சதும் இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா வந்து நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்ததும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போனதும் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியை வதக்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக தக்காளி மசிஞ்சு வரும். இப்போ தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதை வதக்கும் போதே நம்ம இது கூட கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சதும் இதில் நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒரு 5-6 பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்ன காய்கறிகள் உங்கள் வீட்டில் இப்போ இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இப்போ காய்கறிகள் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறிகள்லாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கினதும் இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்ல காரமாக வேணும்னா 2 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அப்படி இல்லைன்னா பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதிகம் புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க.
தயிர் சேர்த்து இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து கொஞ்சம் பொங்க பொங்க அளந்தால் ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசினா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வீதம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வதக்கும் போது மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிச்சு வந்ததும் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர்ற மாதிரி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கனால உடையும், அதனால் நல்லா லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம அரிசி சேர்த்ததும் கொதி அடங்கிரும். மறுபடியும் இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த அரிசியும் தண்ணியும் ஒரு சம அளவுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரோட மூடி போட்டு மூடி மீடியம் ஹீட்டில் இதை ஒரு விசில் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுருங்க. ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா குக்கருடைய ப்ரெஷர் தானாக நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் திறந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே நல்லா சுட சுட பரிமாற வேண்டியதுதான். நெய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். பாருங்கள் எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. நல்லா குலையாமல் அடிப்பிடிக்காமல் சூப்பராக நல்லா டேஸ்டியான பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த அளவில் இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.